அதாவது ஜோசியம் கற்றுக்கணுன்ற ஆர்வம் பல பேருக்கு இருக்குது. ஆனால் அதற்குண்டான வழிகள் முறைகள் தான் நிறைய பேருக்கு தெரியல. ஸோ அதனால தான் வாட்ஸ்அப்லேயே நம்ம வந்து ஜோதிட வகுப்பு எடுத்துகிட்டு இருக்கோம். ஸோ இது வந்து KP method, KP astrology method வாட்ஸ்அப்லேயே class எடுத்துகிட்டு இருக்கோம். அந்த அடுத்த கட்ட வாட்ஸ்அப் கிளாஸ் வந்து பார்த்திங்கன்னா வரக்கூடிய ஜூன் மாதம் 10ஆம் தேதி ஆரம்பிக்குது. இதனுடைய கட்டணம் எவ்வளோ அப்படின்னா 3000 ருபீஸ், 3000 ரூபாய். நீங்கள் உலகத்தில் எந்த மூலையில் இருந்தாலும் கிளாஸில் ஜாயின் பண்ணலாம். ஏன்னா வாட்ஸ்அப்லேயே கிளாஸ் எடுக்கிறதுனால எல்லாருமே ஜாயின் பண்ணலாம். இது ஜஸ்ட்டு ஜோசியம் கற்றுக்கணுன்ற ஆர்வம் இருக்கிறவங்க யாராக இருந்தாலும் ஜாயின் பண்ணலாம். ஸோ அதற்குண்டான டீட்டெயில்ஸ் வந்து ஸ்க்ரீனில் தெரிகிற நம்பருக்கு கான்டாக்ட் பண்ணி கேட்டுக்கோ. ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், நான் தான் உங்கள் simmaa பேசுகிறேன். அதான் இந்த வீடியோவில் எதை பற்றி பார்க்க போகிறோம் அப்படின்னா ஒரு கதை சொல்லலான்னு. அதாவது வழக்கம் போல் ஜோசியம் தான் தினமும் போட்டுருக்கோம் வீடியோஸு. ஆனால் இன்னைக்கு வந்து ஒரு வித்தியாசமாக ஒரு கதை சொல்கிறேன். குறிப்பாக இந்த கதை உங்களுக்கு வாழ்க்கையில் ரொம்ப முக்கியமான கதையாக இருக்கும். அதாவது பல பேருக்கு இருக்கக்கூடிய சில விஷயங்களை தெளிவுபடுத்துறதுக்கு தான் இந்த கதை. சிம்பிளான விஷயந்தாங்க. ஒரு பாலைவனத்தில் 3 பேர் போயிட்டு இருக்காங்க. யாரு அப்படின்னா ஒரு தாத்தா, தாத்தாவுடைய பேரன், இவங்க 2 பேரும் ஒரு ஒட்டகத்தை வச்சுட்டு பாலைவனத்துல நடந்துட்டு இருக்காங்க. நடந்துட்டு இருக்கும்போது அந்த வழியா போற ஒரு வழிப்போக்கன் வந்து அந்த தாத்தாவை திட்டிட்டு போவான். என்னைய அறிவு இருக்கா, பாலைவனத்துல போகிறதுக்கு தான் ஒட்டகம், ஆனா ஒட்டகத்தை ஏறி சவாரி பண்ணாம நடந்து ஏன் போறீங்க, அறிவு இருக்கா உனக்கு அப்படின்னு சொல்லிட்டு ஒருத்தன் வந்து திட்டிட்டு போவான். சரின்னு சொல்லிட்டு தாத்தா வந்து அந்த ஒட்டகத்துக்கு மேல தாத்தாவும் பேரனும் ஏறி உக்காந்துட்டு ஒட்டகத்து மேலே நடந்துட்டு வருவாங்க, சவாரி பண்ணிட்டு வருவாங்க. ஸோ அப்போ இன்னொரு வழிபோக்கம் அந்த வழியாக போகிறவன் வந்து அவனும் திட்டுவான். ஏன்னா ஒட்டகமே ஒல்லியா கொஞ்சம் இழைச்சிருக்கு, அந்த ஒட்டகத்து மேலே நீங்கள் 2 பேரும் உட்காந்து சவாரி பண்ணுறீங்களே, மனசாட்சி இருக்கா அப்படின்ற மாதிரி ரெண்டாவது வழிபோக்கம் கேட்பான். அவன் அப்படி கேட்டுட்டு திட்டிட்டு போவான். ஸோ அதுக்கப்புறமேட்டு தாத்தா என்ன பண்ணுவார்னா சரின்னு சொல்லிட்டு அவர் இறங்கிடுவார். இறங்கி பேரனை மட்டும் ஒட்டகத்தில் உட்கார வச்சு கூட்டு போவார். அந்த வழியாக போகிற மூணாவது வழிப்போக்கம் வந்து அப்பயும் திட்டுவான். ஏன்னா தாத்தா வந்து வயசானவர், இந்த பேரன் வந்து சின்ன பையன்தான், அவனால நடக்க முடியும். ஆனால் தாத்தாவை வந்து நடக்க விட்டுட்டு இவன் ஒட்டகத்து மேலே உட்காந்துட்டு வரானே அப்படின்னு சொல்லிட்டு பேரனை திட்டிட்டு போவான். ரைட்டுன்னு சொல்லிட்டு அந்த தாத்தா என்ன பண்ணுவார்னா பேரனை இறக்கி விட்டுட்டு அவர் மட்டும் உட்காந்து வருவார் ஒட்டகத்தில். அந்த வழியாக வர இன்னொரு வழிபோக்கம் அப்பயும் வந்து தாத்தாவை திட்டுவான். ஏன்னா தாத்தாவாவது நடக்க முடியும், பேரன் வந்து ரொம்ப சின்ன பையன், சின்ன பையனை போய் பாலைவனத்தில் நடக்க வச்சுட்டு நீங்கள் வந்து உக்காந்துட்டு வரீங்களே அப்படின்ற மாதிரி இன்னொரு வழிபோக்கம் திட்டு. ஸோ இப்போ அந்த தாத்தாவும் பேரனும் குழப்பத்துல தான் நிற்கிறாங்க. எப்படி போனாலும் யாராவது வந்து திட்டிட்டு போகிறாங்க, எப்படி தான் போகிறது அப்படின்ற மாதிரி யோசிப்பாங்க. இதுதான் நம்மளுடைய வாழ்க்கையும். பல பேர் இன்னைக்கு இருக்கக்கூடிய சூழ்நிலையில இதே சிக்கல்ல தான் மாட்டிட்டு இருக்காங்க. இது கதை வந்து ஒட்டக கதையா இருந்தாலும் வாழ்க்கையில ஒவ்வொருத்தர் ஒவ்வொரு விதமான விஷயங்களை மாட்டிட்டு இருக்கு. பல பேர் வர, ஏன்னா நான் இவ்வளவு நாள் ஒரு 20,000 பேருக்கு மேல பேசியிருப்பேன். ஸோ இவ்வளோ மனிதர்கள் கிட்ட பேசினதுக்கு அப்புறமேட்டு எனக்கு கிடைச்ச தெளிவு என்னன்னா, உலகம் ரொம்ப பெருசு. ஏன்னா இப்போ நம்ம கன்சல்டேஷனே பார்த்தீங்கன்னா சென்னையில் ஒருத்தர்கிட்ட பேசுவோம், காலைல சென்னையில் ஒருத்தர்கிட்ட பேசுவோம்னா மத்தியானம் பெங்களூர்லேருந்து ஒருத்தர் பேசுவார், நைட்டு வந்து அமெரிக்காவில் இல்லை கனடாலேருந்து யாராவது பேசுவாங்க, அடுத்த நாள் பார்த்தீங்கன்னா மலேசியாவிலேருந்து ஒருத்தவங்க பேசுவாங்க. இந்த மாதிரி உலகத்தில் இருக்க எல்லா ஆளுங்கக்கிட்டையும் பேசியாச்சு. தமிழர்கள், இலங்கை தமிழர்கள் எல்லா ஊர்லேயும் எல்லா நாட்டிலையும் இருக்காங்க. ஸோ இவங்க கிட்ட பேசினதுக்கு அப்புறமேட்டு எனக்கு கிடைச்ச தெளிவு நிறைய சப்ஸ்கிரைபர்ஸ்க்கு நம்ம இந்த வீடியோஸை பார்க்குறவங்களுக்கு கிடைக்கும். அதுக்காக தான் இந்த விஷயத்தையே சொல்றேன். நம்ம ஊரில் இன்றைக்கும் இந்த கல்யாணம் பண்ணுறது அப்படின்னாலே மிகப்பெரிய விஷயமா இருக்குது. அது சில பேர் லவ் பண்ணி கல்யாணம் பண்ணுறாங்க. அது வந்து சிட்டியில் இருக்கிறவங்க வந்து அந்த லெவலுக்கு எதிர்க்கிறது இல்லை. கொஞ்சம் வந்து சரி பையன் நல்லா படிப்பு படிச்சிருக்கான் அப்படின்னா பொண்ணை கல்யாணம் பண்ணி கொடுக்குறாங்க. இதுவே கிராமத்து பக்கம் கொஞ்சம் இன்டீரியர் சைடுலாம் பார்த்தீங்கன்னா இன்றைக்கும் அந்த காதல் திருமணம், இந்த திருமணம் இதெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா பெரிய குடைச்சலாக தான் போயிட்டு இருக்கு. பொண்ணு வந்து படிச்சுட்டு வெளியூர் வெளிநாடுலாம் போய் வேலை பார்க்குறாங்க. அந்த பொண்ணு வந்து யாரையாவது வேலை பார்க்குற இடத்துல பையனை பிடிச்சிருக்கு அப்படின்னா கல்யாணம் பண்ணி வைப்பாங்களா அப்படின்னா பண்ணி வைக்க மாட்டேங்கிறாங்க. ஏன்னா அந்த பையன் வந்து நம்ம கம்யூனிட்டி இல்லை, இவன் வேற ஆள் அப்படி இப்படின்னு சொல்லிட்டு ரொம்ப குடைச்சல் பண்ணுறாங்க பெற்றவர்கள். ஏன்னா பெற்றவர்கள் என்ன சொல்கிறாங்கன்னா, நம்ம ஊரில் வந்து அப்புறமேட்டு நம்மளை மதிக்க மாட்டாங்க, பக்கத்து வீட்டுக்காரன் மதிக்க மாட்டான் அப்படி இப்படின்னு சொல்லிட்டு பெற்றவங்க சொல்கிறாங்க. ஸோ அது வந்து அவங்க பாயிண்ட் ஆஃப் வியூவில் கரெக்டாக இருக்குது. ஸோ இதுதான் விஷயம் நடக்குது உலகம். ஆனால் இது எல்லாமே நம்ம ஊரில், நம்ம கிராமத்தில், நம்ம சுற்றி இருக்கிறவங்கள வச்சு தான் நம்ம பார்க்குறோம். உலகம்னாலே நமக்கு இந்த நம்மளை சுற்றி இருக்கிறவங்க தான் நம்ம உலகம் அப்படின்னு நினச்சிட்டு இருக்கோம். ஆனால் உலகம் எங்கேயோ போயிட்டு இருக்கு. அதாவது இந்த யூஎஸ்ஸு, கனடா இல்லை லண்டனில் செட்டில் டவுன் ஆனவங்க அவங்கெல்லாம் வந்து பசங்களை வளர்த்துருப்பாங்க இல்லையா? ஸோ அவங்க கன்சல்டேஷன் வரும்போது அவங்க கேள்வியே சில கேள்வி ரொம்ப வித்தியாசமாக இருக்கும். சார் என் பொண்ணுக்கு கல்யாணம் ஆகுமா அப்படின்னு கேட்டாங்கன்னா, கல்யாணம் ஆயிடுமே கண்டிப்பாக, நான் ஜாதகம் நல்லா தான் இருக்கு, அப்புறம் என்ன குறை அப்படின்னு சொல்லியாச்சுன்னா, சரிங்க என் பொண்ணு பையனை கல்யாணம் பண்ணுமா, அதுதான் அவங்களோட அடுத்த கேள்வி. அதாவது என்னன்னா, உலகம் எங்கேயோ போயிட்டு இருக்கு. அந்த ஃபாரின்ல இருக்கிறவங்கெல்லாம் பார்த்தீங்கன்னா எங்கேயோ போகுது. முதல்ல ஃபாரின்ல போகும்போது கொஞ்சம் அங்கே போய் செட்டில் டவுன் ஆனவங்களுக்கு அங்கே போனதுக்கு அப்புறமேட்டு நம்ம கம்யூனிட்டியில ஏதாவது பையன் பார்த்து கல்யாணம் பண்ணி வைக்கணும் பொண்ணுக்கு அப்படின்னு நினைப்பாங்க. அதுக்கப்புறம் கொஞ்ச நாள் போயிட்டு சரி ஓகே நம்ம கம்யூனிட்டி இல்லைன்னாலும் பரவாயில்ல, தமிழ்நாட்டு பையன் கிடைச்சா போதும் அப்படின்ற மனநிலைக்கு வருவாங்க. அதுவும் கொஞ்ச நாள் போயிட்டு சரி தமிழ்நாட்டு பையன் இல்லைன்னா கூட பரவாயில்ல, ஏதாவது சவுத் இந்தியன் கிடைச்சாருன்னா கூட ஓகே, ஏதாவது வந்து தெலுங்கு பேசுகிற பையன், மலையாளி, கன்னடம் அப்படின்னா கூட ஓகே அப்படின்ற மாதிரி மனநிலைக்கு வருவாங்க. அதுவே கொஞ்ச நாள் போயிட்டு பரவாயில்ல ஏதாவது இந்தியன் அமைஞ்சாலே போதும், பஞ்சாப் பையனாக இருந்தாலும் சரி, டெல்லி பையனாக இருந்தாலும் சரி, எந்த ஊர் பையனாக இருந்தாலும் சரி, பொண்ணுக்கு நான் ஒரு அட்லீஸ்ட் நம்ம இந்தியன் பையன் கிடைச்சாலே போதும் அப்படின்ற மனநிலை வரும். அதுக்கப்புறமேட்டு ஒரு ஸ்டேஜில் பார்த்தீங்கன்னா எப்படியாவது பையன் கிடைச்சா போதுங்க அப்படின்ற லெவலுக்கு வருவாங்க. ஸோ இந்த மாதிரி ஃபாரின்ல இருக்கிறவங்களுடைய வாழ்க்கை அந்த மாதிரி போயிட்டு இருக்கு. அது மட்டும் இல்லாமல் வரக்கூடிய கன்சல்டேஷன் கொஞ்சம் வித்தியாசமாக தான் இருக்கு. அதாவது எப்படின்னா, அப்பப்போ சில கன்சல்டேஷன் வரும். பசங்க ஜாதகத்தை கொடுப்பாங்க பெற்றவங்க. கொடுத்துட்டு என் பொண்ணு வந்து ரொம்ப ஸ்ட்ரெஸ்ல இருக்கா, என் பையன் வந்து ரொம்ப ஸ்ட்ரெஸ்ல இருக்கான், மன வருத்தத்தில் இருக்கான் அப்படின்னுவாங்க. என்னங்க இந்த படிக்கிற வயசு ரொம்ப சின்ன பசங்க தான், ஸ்கூல் படிக்கிற பசங்க, என்ன அதுக்குள்ள என்ன ஸ்ட்ரெஸ் வந்துச்சு அப்படின்னா, என் பொண்ணுக்கு இன்னும் பாய் ஃப்ரெண்ட் கிடைக்கலங்க, என் பையனுக்கு இன்னும் கேர்ள் ஃப்ரெண்டு கிடைக்கல. இதுவே அங்க இருக்கிற இதுல வந்து பசங்க வாழ்க்கையில அது ஒரு பெரிய ஸ்ட்ரெஸ். யோசிச்சு பாருங்களேன். இப்போ நாங்கள்லாம் ஸ்கூல் படிக்கும்போது காமர்ஸ் டீச்சர் ஒருத்தருங்க இருப்பாங்க. அவங்கள என்னால் மறக்கவே முடியாது. ஏன்னா நாங்கள் வந்து 11th 12th படிக்கும்போது உக்காந்துட்டு இருப்போம், இந்த ஜன்னல் ஓரமாக உக்காந்துட்டு இருப்போம். ஸோ அப்போ வந்து கிளாஸில் வந்து பிடி பீரியடு அந்த மாதிரி ஏதாவது நடுவில் பிரேக் பீரியடு வரும் இல்லையா? ஸோ அப்போ வரும்போது மேலே இருந்து ஒரு 9th 10th படிக்கிற பொண்ணுங்க வந்து வருவாங்க. வரும்போது இந்த மிஸ் என்ன பண்ணுவாங்கன்னா, நாங்கள் ஜன்னல் ஓரமாக உட்காந்துட்டு இருக்கோம்னு சொல்லிட்டு முதல்ல ஜன்னலை போய் சாத்துவாங்க. கதவெல்லாம் சாத்திட்டு தான் அந்த பொண்ணுங்களே கிராஸ் பண்ண விடுவாங்க. அந்த போகிற ஒரு ஜஸ்ட் ஒரு கொஞ்சம் ஃபியூ செகண்ட்ஸ் தான். ஸோ அதில் கூட பொண்ணுங்களை நாங்கள் பார்க்கக்கூடாது அப்படின்றதுல குறியா இருந்தாங்க. ஸோ அந்த மாதிரி இருந்த காலம் நாங்கள் படிக்கும்போது. இன்னைக்கு அப்படியே உல்ட்டா. அங்கே ஃபாரின்ல இருக்க பசங்களுக்கு ஸ்கூல் படிக்கும்போது கேர்ள் ஃப்ரெண்ட் இல்லை, இல்லை பாய் ஃப்ரெண்ட் இல்லை அப்படின்னாலே பெரிய ஒரு அது ஒரு சோஷியல் இது மாதிரி, அவமானம் மாதிரி. ஸோ அதனால எப்படியாவது யாருக்காவது கேர்ள் ஃப்ரெண்ட் ஏதாவது அமைஞ்சாகணுங்க, நீங்கள் தான் அதுக்கு ஏதாவது பரிகாரம் சொல்லணும் அப்படின்ற மாதிரி பெற்றோர்கள் கேட்பாங்க. ஸோ அந்த லெவலுக்கு அங்கே இருக்கிற வாழ்க்கை வந்து போயிட்டு இருக்கு. உலகம் எங்கேயோ போயிட்டு இருக்கு. நிறைய பேர் இங்கேருந்து எப்படியாவது யூஎஸ் போகணும், எங்கேயாவது அங்கே போய் செட்டில் டவுன் ஆகிடணும், கனடா போகணும் அப்படின்ற மாதிரி நிறைய பேர் முயற்சி பண்ணுறீங்க. ஆனால் முயற்சி பண்ணுறவங்கெல்லாம் இந்த விஷயத்தெல்லாம் நல்லா ஞாபகம் வச்சுக்கோங்க. ஏன்னா நீங்கள் வாழ்ந்த வாழ்க்கையை உங்கள் பசங்க கண்டிப்பாக வாழ போகிறது கிடையாது. ஸோ அந்த மாதிரி உலகம் எங்கேயோ போயிட்டு இருக்கு, வெளிநாட்டில் போயிட்டு இருக்கு, நம்ம ஊர்லேயும் கிட்டத்தட்ட அந்த மாதிரி வந்துடும் போல இருக்கு கூடிய சீக்கிரம். ஸோ அந்த மாதிரி உலகம் எங்கேயோ போகுது. ஆனால் நம்ம என்ன பண்ணுறோம், நம்ம பக்கத்தில் இருக்கிறவன், சுற்றி இருக்கிறவன், இவன் தான் பெரிய விஷயம், இவனுங்க சொல்கிறது தான் பெரிய இதுவு அப்படின்ற மாதிரி உலகத்தை பார்த்து பயப்படுறோம். ஆனால் உண்மையிலே நம்ம அந்த லெவலுக்கு உலகத்தை பார்த்துருக்கோமா அப்படின்னா அதுவே கிடையாது. நம்மளை பொறுத்த வரைக்கும் என்ன, நம்ம ஊரில் சுற்றி இருக்கிறவங்க 4 தெரு 4 பேர் தான் பெரிய மனுஷங்க, பெரிய ஆளுங்கன்னு நினச்சிட்டு இருக்கோம். ஆனால் உலகம் எங்கேயோ போயிட்டு இருக்கு. ஸோ அதனால நம்மளுடைய வாழ்க்கையை முதல்ல எப்படி திருப்தியாக வாழணும் அப்படின்னா, நம்ம நேர்மையாக எந்த ஒரு விஷயம் செயல் செஞ்சாலும் கரெக்டாக இருக்கணும், நமக்கு பிடிச்ச மாதிரி இருக்கணும். மற்றபடி அதில் பெருசாக தப்பு ரைட்டுன்றதை விட மற்றவங்க என்ன சொல்கிறாங்கன்னு சொல்லிட்டு மற்றவங்களோட அபிப்பிராயத்துக்கு அதிகமாக இம்பார்ட்டன்ஸ் கொடுக்காது. இது குறிப்பாக இந்த பெற்றவங்களுக்கு சொல்லக்கூடிய விஷயங்கள். ஏன்னா நிறைய பேர் இன்றைக்கும் கன்சல்டேஷன் வந்துட்டு தான் இருக்குது. நிறைய வந்து ஒவ்வொரு ஊரில் வந்து ஏதாவது லவ் பண்ணுவாங்க. இப்போ படிக்கிற இடத்துல இல்லை படிப்பு முடிச்சுட்டு வேலையில் நல்ல வேலையில் இருக்காங்க பொண்ணு, வேலைக்கு பார்க்குற இடத்துல ஏதோ பையனை பிடிச்சிருக்கு, கல்யாணம் பண்ணி வைங்க அப்படின்னா பிரச்சனை பண்ணிட்டுருக்காங்க. ஸோ அந்த மாதிரி தான் எல்லா ஊர்லேயும் நடந்துட்டு இருக்கு. அந்த ஒரு பக்குவம் பெற்றவங்களுக்கு கொஞ்சம் வரணும். அது வந்ததுன்னா கொஞ்சம் நல்லா இருக்கும். ஸோ அது ஒன்று. இது பெற்றவங்க சைடு. ஸோ மற்றபடி கல்யாணம் பண்ணவங்க சைடு பார்த்தீங்கன்னா அது இன்னும் பெரிய கூத்தாக இருக்குது. அதாவது ஒரு பொண்ணு கல்யாணம் பண்ணி போகிறாங்க ஒரு வீட்டுக்கு. அந்த அவங்களோட ஹஸ்பண்ட் வந்து பார்த்தீங்கன்னா அவங்க கூட பிறந்தவங்க மேலே கொஞ்சம் பாசமாக இருக்காங்க. தங்கச்சி மேலேயோ அக்கா மேலேயோ யார் மேலேயோ பாசமாக இருக்காரு. கொஞ்சம் அப்பப்போ ஏதாவது கொஞ்சம் வந்து ஃபினான்ஷியல் சப்போர்ட் எல்லாம் கொஞ்சம் பண்ணுறாருன்னு வச்சுப்போம். இது கல்யாணம் பண்ண போகிற பொண்ணுக்கு தாங்கவே முடியல. இது பெரிய ஒரு இதுவாக இருக்குது. ஸோ வீட்டில் தினமும் சண்டை நடக்குது. சண்டை எந்த லெவலுக்கு போகுதுன்னா டிவோர்ஸ் பண்ணுற லெவலுக்கு போகுது. ஸோ இது ஒரு பெரிய பிரச்சனையாக இன்றைய காலகட்டத்தில் யோசிக்கிறாங்க. ஆனால் இதே பெண் வந்து கொஞ்சம் வயசாகுது, கொஞ்சம் அவங்க வந்து அம்மா ஆகுறாங்க. அம்மா ஆனதுக்கு அப்புறமேட்டு ரொம்ப வயசானதுக்கப்புறம் அவங்களுக்கு பசங்க இருப்பாங்க இல்லையா, அவங்களுடைய பையனுக்கு கல்யாணம் பண்ணியாச்சுன்னா பையன் வந்து கடைசி வரைக்கும் நம்மளை பார்த்துக்கணும், பையன் வந்து தன்னுடைய தம்பியோ தங்கச்சியோ அக்காவையோ பார்த்துக்கணும் அப்படின்ற மாதிரி அதே பெண்மணி அப்ப நினைக்கிறாங்க. ரெண்டுமே ஒரே ஆள் தான். இந்த வயசுல இருக்கும்போது இப்படி அவங்க கூட பிறந்தவங்களை யாருமே பார்க்கக்கூடாது, வீட்டு பக்கமே சேர்க்கக்கூடாது அப்படின்ற மாதிரி உறுதியா இருக்காங்க. அதே பெண்மணி அவங்க கொஞ்சம் வயசானதுக்கு அப்புறம் அவங்களோட பசங்கள்லாம் பார்த்தீங்கன்னா ஒற்றுமையா இருக்கணும் அப்படின்ற மாதிரி அவங்களே நினைக்கிறாங்க. இது என்ன லாஜிக்குன்னு ஒன்றும் புரியல. ஸோ இந்த மாதிரி நிறைய வீட்டில் கூத்து நடந்துட்டு இருக்கு. ஸோ இதெல்லாம் நிறைய பேர் வாழ்க்கையில வரக்கூடிய விஷயம். இதெல்லாம் கொஞ்சம் பக்குவமாக பார்த்து நம்ம ஹேண்டில் பண்ணிட்டோம்னா நம்ம வாழ்க்கையை உண்மையிலேயே கரெக்டாக வாழ கற்றுக்கலாம். நிறைய இடத்துல ஏதேதோ நடக்குது. இப்போ வந்து ஒரு ஹஸ்பண்ட் வந்து சொல்றார், என் ஒய்ஃப் வந்து எனக்கு துரோகம் பண்ணிட்டா, என்னை ஏமாத்திட்டா, ஏதோ வந்து நடுவில் வந்து ஒரு அஃபேர் வந்துச்சு, அதுக்கப்புறமேட்டு என் ஒய்ஃப் வந்து என்கிட்ட சொல்லிட்டா, எனக்கு வந்து அதுக்கப்புறம் அவளை சுத்தமாக பிடிக்கல, நான் வந்து அவளை டிவோர்ஸ் பண்ணலான்னு இருக்கு அப்படின்ற மாதிரி கன்சல்டேஷன் கேள்வி கேட்டார் என்கிட்ட. நான் சொன்னேன், சரி ரைட்டுங்க, இப்போ நீங்கள் டிவோர்ஸ் பண்ணலான்னு சொல்லி பிளான் பண்ணிட்டீங்க, ஓகே. டிவோர்ஸ் பண்ணதுக்கப்புறமேட்டு என்ன பிளான் இருக்குது? இப்போ டிவோர்ஸ் பண்ணீங்கன்னா இன்னொரு செகண்ட் மேரேஜ் பண்ணுவீங்க, இல்லை கல்யாணமே பண்ணாமல் இருக்க போறீங்களா? இந்த ரெண்டு ஆப்ஷன் தான். இதில் என்னன்னு பார்த்தீங்கன்னா முதல் ஆப்ஷன், இப்போ டிவோர்ஸ் பண்ணிட்டு நீங்கள் செகண்ட் மேரேஜ் பண்ணுறீங்கன்னே வச்சுக்கோங்களேன். யாரை செகண்ட் மேரேஜ் பண்ணுவீங்க அப்படின்னா ஆல்ரெடி டிவோர்ஸ் ஆன இன்னொரு பொண்ணை கல்யாணம் பண்ணுற மாதிரி வாய்ப்பாகும். ஸோ அப்போ அவங்க ஆல்ரெடி இன்னொருத்தர்கிட்ட வாழ்ந்தவங்க தான் உங்களுக்கு ரெண்டாவதாக மனைவியாக வருவாங்க. ஸோ அப்போ அதை உங்களுக்கு ஏற்றுக்கக்கூடிய மனப்பக்குவம் இருக்கா? ஏன்னா உங்கள் மனைவி ஏதோ உங்களை ஏமாத்திட்டாங்க அப்படின்னு சொல்லிட்டு தாங்க முடியாமல் டிவோர்ஸ் பண்ணுறீங்க. இப்போ நீங்கள் அடுத்து ரெண்டாவது கல்யாணம் பண்ணக்கூடிய பொண்ணும் ஆல்ரெடி ஒருத்தர்கிட்ட வாழ்ந்தவங்க, அடுத்தது ரெண்டாவதாக தான் உங்ககிட்ட வாழ வராங்க. ஸோ அவங்களோட கடைசி வரைக்கும் உருப்படியாக வாழ்க்கை நடத்த முடியுமா அப்படின்றது பெரிய கேள்வி. அது ஒன்று. அடுத்தது சரி, இல்லை நான் கல்யாணமே பண்ண மாட்டேன், நான் தனியாக இருக்க போகிறேன் அப்படின்னா எவ்வளோ வருஷம், எவ்வளோ வயசு வரைக்கும்? அதாவது இன்னைக்கும் பல பேர் அந்த வயசை தவற விட்டுட்டு ரொம்ப வருத்தப்படுறாங்க. இந்த யூஎஸ், கனடா, லண்டனு இந்த மாதிரி நிறைய இடத்துல இருந்து கன்சல்டேஷன் வரும். 45 வயசு ஆகுது, 50 வயசு ஆகுது, நான் இது வரைக்கும் கல்யாணம் பண்ணாமல் விட்டுட்டேன், இப்போ கடைசி காலத்தை நினச்சா ரொம்ப பயமாக இருக்கு, இப்போ உடம்பு சரியில்லைன்னா கூட பார்த்துக்கிறதுக்கு ஆள் இல்லை, என்ன பண்ணுறது ஏது பண்ணுறதுன்னு சொல்லி ஃப்யூச்சரை நினச்சி ரொம்ப பயமாக குழப்பத்தில் இருக்கேன் அப்படின்ற மாதிரி சொல்லுவேன். ஸோ அப்போ நீங்கள் வந்து கல்யாணமே பண்ணாமல் இருந்தீங்கன்னா இப்படியும் இருக்கும் வாழ்க்கை. ஸோ அப்போ வந்து என்ன தான் செலக்ட் பண்ண போறீங்க அப்படின்னு கேள்வி கேட்டாச்சுன்னா, அதுதாங்க எனக்கும் புரியல, நீங்கள் தாங்க சொல்லணும் அப்படின்னு சொல்லுவாங்க. நான் சிம்பிளாக சொல்லுவேன், உங்கள் மனைவி வந்து தப்பு பண்ணிட்டாங்க, ரைட்டு, அது அவங்களும் ஒத்துக்கிட்டாங்க, இப்போ இனிமேட்டு வந்து நல்லபடியாக இருக்குன்னு சொல்கிறாங்க. ஸோ நீங்கள் என்ன பண்ணணும்னா இதை மறக்கணும், மன்னிக்கணும், இந்த ரெண்டு விஷயத்தையும் பண்ணிடுங்க, முடிச்சு வேலையை முடிஞ்சாச்சு, உங்கள் வாழ்க்கையை நீங்கள் வாழ ஆரம்பிங்க அப்படின்னு சொல்லி. நீங்கள் என்னங்க இப்படி சொல்கிறீங்க, எப்படிங்க அது வந்து என் ஒய்ஃபு எனக்கே துரோகம் பண்ணிட்டா, அவ கூட நான் எப்படி வாழ முடியும் அப்படி இப்படின்னு குதிப்பாங்க. நான் சிம்பிளாக ஒரே ஒரு விஷயம் தான், அதாவது இந்த டயத்தில் இந்த வயசுக்கு உங்களுக்கு வந்து இது பெரிய தப்பாக இருக்கு, இதனால ஒய்ஃப் வந்து பிரிஞ்சு வாழணும், பிரிச்சு விடணும் அப்படின்னு நினைக்கிறீங்க. ஆனால் இதுவே நீங்கள் கொஞ்சம் ப்ராக்டிக்கலாக யோசிச்சு பாருங்க, ஒரு 20, 25, 30 வருஷம் கழிச்சு இதே சம்பவம் உங்கள் வீட்டில் நடக்குது. அதாவது உங்களுக்கு பசங்க இருக்காங்க, 2 பசங்க இருக்காங்க, ஒரு பொண்ணும் இருக்காங்க. இப்போ பொண்ணு வந்து காலேஜ் படிக்கும்போது நிறைய லூட்டித்தனம் பண்ணுது, காலேஜ் படிக்கும்போது லவ் பண்ணுறாங்க, கல்யாணம் பண்ணதுக்கப்புறம் கூட வேற யாரு கூடயோ ஏதோ பையன் கூட வந்து ஏதோ பழக்கம் ஏற்படுது அப்படின்னு வச்சுக்கோங்க எக்ஸாம்பிள். அது வந்து உங்க பொண்ணோட ஹஸ்பண்டுக்கு, மாப்பிள்ளைக்கு தெரிய வருது, நடுவில் பிரச்சனை பண்றாங்க அப்படின்னா நீங்க என்ன பண்ணுவீங்க அப்போ? அப்படின்னா கண்டிப்பா எந்த அப்பாவா இருந்தாலும் சரி, ஏதாவது மாப்பிள்ளை கை காலில் விழுந்து பொண்ணு இனிமேட்டு நல்லபடியா இருப்பாங்க, அதுக்கு நான் உத்தரவாதம், பொண்ணுக்கு அட்வைஸ் பண்றேன் அப்படி இப்படின்னு சொல்லி சேர்க்க தான் பார்ப்போம். ஏன்னா மனைவி பண்றது பெரிய துரோகமா தெரிகிற அதே நபருக்கு தன்னுடைய பெண் பண்ணியாச்சுன்னா அது துரோகமா தெரியாது. அது நம்ம அதுல வந்து அந்த பக்குவம், அந்த பாசம் வந்து நமக்கு அதிகமா இருக்கும். ஏன்னா அது அந்த வயசுக்கு ஏற்ற மாதிரி மெச்சூரிட்டியும் அதிகமா இருக்கும். ஸோ அதனால பொண்ணு வாழணும் அப்படின்ற மாதிரி தான் நம்ம நினைப்போம். ஸோ அதே தான் நான் இப்போ நினைக்க சொல்றேன். இதே பக்குவம் உங்களுக்கு ஒரு 25, 30 வருஷம் கழிச்சு வர வேண்டிய பக்குவம் இன்னைக்கு வந்ததுன்னா உங்க வாழ்க்கை திருப்தியா நல்லபடியா போகும். இல்லை நான் இப்போ இப்படி தான் குதிச்சுட்டு இருப்பேன், டிவோர்ஸ் பண்ண போறேன் அப்படின்னா அடுத்த கட்ட நகர்வு வந்து அந்த லெவலுக்கு சரியா போக வாய்ப்பு இல்லை அப்படின்ற மாதிரி சொல்லுவேன். ஸோ அந்த மாதிரி ஒவ்வொருத்தர் வாழ்க்கையில ஒவ்வொரு விதமான பிரச்சனைகள், சங்கடங்கள் இருக்க தான் செய்யுது. ஸோ இதெல்லாம் எப்படி ஹேண்டில் பண்ணணும் அப்படின்றது முதல்ல நம்ம இந்த கதையில இருந்து புரிஞ்சுக்கணும். ஒவ்வொருத்தருடைய வாழ்க்கை ஒவ்வொரு விதம் தான். இப்போ எல்லாருக்குமே பிடிக்குங்க, நான் இந்த ஹோட்டலுக்கு போயாச்சுன்னா இந்த பதார்த்தம் தான் சாப்பிடுவேன் அப்படின்னு சொல்லுவேன். ஆனால் கிடைக்கணும். இப்போ எனக்கு இடியாப்பம் ரொம்ப பிடிக்கும். ஆனால் எங்கே போனாலும் இடியாப்பம் மட்டும் கிடைக்காது. மதியானம் போனோம்னா இடியாப்பம் இப்போ இல்லைங்க, சாயங்காலம் தான் போடுவோம். சரி சாயங்காலம் போயாச்சுன்னா இன்னும் கொஞ்சம் டைம் ஆகும் சார், இப்போ இட்லி தோசை தான் இருக்குது அப்படின்ட்டுவாங்க. சரி சாயங்காலம் போனால் எப்படின்னு சொல்லிட்டு நைட்டு போய் உக்காந்தா இப்போதான் சார் இடியாப்பம் காலி ஆயிடுச்சு, இட்லி தோசை தான் இருக்குது அப்படின்னு சொல்லுவாங்க. நமக்கு என்ன எதிர்பார்க்குறோமோ அது வேற கதை. ஆனால் நம்ம தட்டுக்கு என்ன வருதோ அதுதானே சாப்பிட முடியும். ஸோ அதுதான் வாழ்க்கை. ஸோ இந்த ஒரு விஷயம் புரிஞ்சாலே பல பேருடைய வாழ்க்கை சிறப்பாக இருக்கும். ஸோ அதுக்காக தான் இந்த பதிவுங்க. சரியா? Thank you friends.